மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய october மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மிதுன ராசி யாருடைய ராசி அப்படின்னு பார்த்தா புதனுடைய ராசி. புதன் பகவான் வந்து ஞானக்காரகன், அதாவது நமக்கு புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் பகவான். இப்படியாப்பட்ட புதன் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கரெக்டான்றது october மாதம் மூணாம் தேதி அந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டிலேயே உக்காந்துருக்கிறது. இந்த மாதம் பிறக்கும்போது தான் வீட்டுக்கு அதிபதி தான் வீட்டிலேயே உக்காந்துருக்கிறது, இது ஒரு தனி சிறப்புனே எடுத்துக்கலாம். என்ன இதே உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாக உட்காந்துருந்தார் அப்படின்னா நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா தான் வீட்டுக்கு அதிபதி தான் வீட்டிலேயே உட்கார்ற காலமெல்லாம் பாருங்கள், ஒரு அற்புதமான காலம், சரிங்களா? ஏன்னா மூணாம் தேதியே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து kanni ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கட்டான்றது இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி துலா ராசியிலிருந்து அடுத்தது விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த மாதம் ரெண்டு பயிற்சியாகிறார். மூணாம் தேதி ஒரு பயிற்சி, இருபத்தி நாலாம் தேதி ஒரு பயிற்சியாகிறார், சரிங்களா? அப்படி ஆகக்கூடிய உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ மேக்சிமம் எல்லா மிதுன ராசிக்காரங்களும் எதிர்பார்க்குறதெல்லாம் ஒரே பதில் தான். என்ன அப்படின்னா, நான் மிதுன ராசி, எனக்கு இந்த மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படி தான் நீங்கள் பொதுவாக கேட்குறீங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி ஒருத்தராக இருந்தால் கூட உங்கள் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லையா? இந்த உடைய மிதுன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் முதல்ல யார்? செவ்வாய் பகவான். மிருக சீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் ரெண்டு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ அவர் உங்களுக்கு வந்து எங்கே இருக்கிறார் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் கொடுத்தவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி ஐந்தாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். நான் ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனியாக பிரிச்சே சொல்லிடுறேன், அது நீங்கள் விளக்கமாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்கள் நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஐந்தாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார், அதாவது புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ புத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்குற இடத்துல தரமாக உட்காந்துருக்கிறார். அது ஒரு விஷயத்தில் பரவாயில்லை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தபடியாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவுடைய நட்சத்திரம்.
அந்த ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம், அதாவது கிட்டத்தட்ட நான்கு பாதங்களையும் கொடுத்துருக்கிறார். இப்போ அவர் உங்களோட ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கெட்டான்றது வந்து பார்க்கும்போது கும்பராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ கும்பராசியில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்து இப்போ அதாவதுன்றது ஒன்பதாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். லாப் அதாவது ஒன்பதாவது ஸ்தானம்ன்றது பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்கள் நட்சத்திரம் கொடுத்தவர் ராகு பகவான் ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்தில், அது குறிப்பாக கும்பராசியில் போய் உட்காந்துருக்கிறார் இல்லைங்களா? அப்போ அந்த கும்பராசியில் உட்காந்துருக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணதான் பார்ப்பார். ஒன்பதாம் இடம்ன்றது தந்தையுடைய இடம், பாக்கியஸ்தானம் மட்டும் இல்லை பிதிருஸ்தானம். அப்படி இந்த பிதிருஸ்தானத்தில் போய் உங்களுக்கு வந்து ராகு பகவான் உட்காரும்போது என்னென்ன மாற்றங்கள் கொடுப்பார்? தந்தைக்கும் ஜாதகருக்கு உண்டான சங்கடங்கள் சரியாகும். தந்தை சார்ந்து வேலை செய்கிறவங்களா இருந்தால் வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி அப்பாவும் நானும் ஒரே ஃபீல்டில் இருக்கிறோம், ஒரே தொழில் செய்கிறோன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துருவார். அது போக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே, அவர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ ராகு இருக்கிறதுனால நிச்சயமாக தந்தைக்கும் ஜாதகருக்கு உண்டான அன்னோனியம் வந்து கண்டிப்பாக இன்னும் ரீச் அதிகமாகும். ஒன்றாச்சுங்களா? இப்படி இருக்கக்கூடிய கட்டன்றது வந்து பார்க்கும்போது ராகு பகவான் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்களை கொடுத்துருக்கிறார் அப்படின்னா அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ஜென்மத்தில் தான் உட்காந்துருக்கிறார். மற்ற ராசிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்க்குற இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் இருக்கிற இடத்துல இருந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் யாருன்னா குரு மட்டும்தான். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செவ்வாய் பகவான் எடுத்துக்கோங்க, நாலாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். சனி பகவான் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி மூணாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். raku kethu என்ன பண்ணுவார் அப்படின்னா மூணாம் இடம் ஏழாம் இடம் பதினொன்றாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் குரு பகவான் அப்படி கிடையாது. ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார், உக்காந்த இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த மாதத்தில் அதாவது அதிசாரம் ஆகிறார். இந்த october மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய மனைவி வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு பயிற்சியாகிறார், அதிசாரமாகிறார். அப்போ கடகராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த இருபத்தி ஆறு நாள் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து கடகராசியில் அதிசாரமாகக்கூடிய காலகட்டம். அப்போ இப்போ உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து நல்லது பண்ணுறாரு. அடுத்தது பார்த்தா உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு போய் நல்லது பண்ணுறாரு. ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அது போக வாக்குஸ்தானம்.
அப்போ தனம் வந்து கண்டிப்பாக பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்போ உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சாரி அதாவது october மாதம் உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் நாலு காசு கிடைக்கும். அதே மாதிரி வரவு செலவு நல்லாயிருக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லாயிருக்கும், உங்களுடைய குடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். பொதுவாக நீங்கள் ஒரு காரியத்தை நம்பி போகிறீங்கன்னா அந்த காரியம் நல்லாயிருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள் பதினேழாம் தேதிக்கு மேலே நவம்பர் பதினொன்றுக்குள்ளார உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அது போக குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய பிரிவினை, குழப்பம், அந்யோன்யம் இல்லாத வாழ்க்கை, அவதிக்குண்டான வாழ்க்கை, நிம்மதி இல்லாத போராடிட்டு இருக்கக்கூடிய, ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சாங்க நாங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், ஏதோ பிறந்துட்டு இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த அந்யோன்யம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கல்வி ஸ்தானம் இல்லையா, அப்போ படிப்பில் கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இப்போ நீங்கள்லாம் எக்ஸாம் எழுதிருக்கிறீங்க, இப்போ ரிசல்ட்டெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, அடுத்தது பார்த்தா எங்களுக்கு நல்ல மார்க் வருமா, எனக்கு வந்து கட்டன்றது நான் வந்து முன்னாடி வந்துடுவேனா, இது வரைக்கும் மந்தமாக படிச்சிருந்தாலும் இதுக்கு மேலே எங்களுக்கு ஓரளவுக்கு கல்வி நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கல்வி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன். அந்த புதனுடைய தந்தை தான் குரு, அந்த புதனுடைய தாய் தான் சந்திரன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் புதன் பிறக்கும்போது தன் சொந்த வீட்டிலேயே வராரு, அது ஒரு விஷயம். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் தான். அடுத்தது பாருங்க, அதாவது உங்களுடைய தந்தை போய் தாய் வீட்டில் உட்கார்றாரு. அது எப்படி உட்கார்றாரு? உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. உச்சம் அப்படின்றது அதிர்ஷ்டம். அப்போ நான் சொல்கிற மாதிரி நவம்பர் பதினொன்றுக்குள்ளார நிச்சயமாக கல்வி நல்லாயிருக்கும். இப்போ இந்த இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். முன்ன இருந்ததை விட இப்போ கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து வாக்குஸ்தானம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருக்குறேங்க, அது என்னால் காப்பாற்ற முடியுமா? கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, பணம் கட்ட முடியல, நம்பிக்கை நானே கெட்டு போச்சு, இங்கே வாங்கி அங்கே கட்டுறது, அங்கே வாங்கி இங்கே கட்டுறது, இது போல் எல்லாமே ரொட்டேஷனில் தான் என் பொழப்பு போயிட்டு இருக்குதுங்க. எனக்கு வாழ்க்கையே எனக்கு எதை நோக்கி போகுதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த புதன் குரு பகவான் அதிசாரமாகி உட்காருடைய காலகட்டம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு, நிச்சயமாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி மூணாம் தேதி ஒரு பயிற்சி, இருபத்தி நாலாம் தேதி ஒரு பயிற்சி. அப்படி பார்க்கும்போது கரெக்டான்றது வந்து புதன் பகவான் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரு? நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தானம் அப்படின்போது தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா அந்த மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். மூணாம் தேதிக்கு மேலே வந்து அவர் ஐந்தாம் இடத்துல உட்கார்றாரு, புத்திரஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அடுத்தது இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. அப்போல்லாம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கூடும். ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல சராசரி ஒரு மனுஷன் போல் நீங்கள் வாழலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைம் மூணு நீங்கள் பிரிச்சுக்கோங்க. மூணாம் தேதி வரைக்கும் சுகஸ்தானத்தில் இருக்கிறதால மண்மனைக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும். அடுத்தது மூணாம் தேதிக்கு மேலே இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தா புத்திர பாக்கியத்துக்கு நல்லாயிருக்கும். இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றத்துக்கு கொடுக்குறாரு. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பொதுவாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ ஒன்பதாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா நாலாம் இடம் வந்து சுகஸ்தானத்தில் போய் சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறதுனால கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்று அம்மா அல்லது மனைவினால் ஏதோ ஒரு சின்ன சங்கட சலுப்புகள் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கும். ஒன்பதாம் தேதிக்கு மேலே அது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பாக பிரச்சனை இருக்காது. சரிங்களா? தொழில் சார்ந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்குற, ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் தொழில் சார்ந்த ஒரு கேள்வி இருக்கும். எனக்கு வியாபாரம் எப்படி இருக்கும், எனக்கு தொழில் எப்படி இருக்கும், எனக்கு கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா, எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா, எனக்கு திருமணம், எனக்கு புத்திர பாக்கியம், இண்டிவிஜுவலாக நீங்கள் கேள்வி கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா பொது பலனில் வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரியே சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட ஜாதகத்தை அனுப்பி பாருங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இது போல் காணொலிகள் ரெகுலராக உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். சரிங்களா? அதே போல் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.